கொல்லி ஹில்ஸோட மினி விலாக் கண்டினியூட்டி தான் இது. இப்படியே ரைட் சைடில் போனாலும் மாசிலா அருவிக்கு போகலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த வழியில் போனாலும் மாசிலா அருவிக்கு போகலாம். பயங்கர நேச்சுரலாக அழகான ரூட்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. அதில் வந்து அந்த ரூட் வந்து கொஞ்சம் கல் முள்ளாக இருக்கிற மாதிரி கொஞ்சம் கரடு முரடாக இருக்குன்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் இந்த ஒரு ரூட்டில் வந்து பிரிஞ்சு போனோம். அந்த ஆர்ச் இருக்கிற வழியில் பிரிஞ்சு போன ரூட்டு அப்படி இருந்துச்சு. இங்கே ஒரு பலா மரத்தை பார்த்தேன் ரோட்டு ஓரத்தில். அது பார்த்துட்டு வந்து பைக்கில் நிறுத்திட்டேன். ஒரு சில மரங்கள் உள்ளே இருந்தது. ஆனால் இந்த ஒரு மரம் கொஞ்சம் பக்கத்தாக இருந்தது. பலா மரத்தை பார்க்கும்போது நான் செய்கிற செயலை உங்களுக்கு பார்க்கும்போது இப்போ எவ்வளோ பெரிய விஷயத்தை ஆசைப்பட்டாலும் சரி கைக்கு எட்டாக்கனியாக தான் இருக்குது நம்ம வாழ்க்கையில். அதையும் நம்ம நினச்சி ஃபீல் பண்ணிக்கிட்டு இருந்தோம்னா கண்டிப்பாக ஃபீல் மட்டும்தான் பண்ணிகிட்டு இருக்கோம். ஒரு சில முயற்சிகள் எடுத்தால் தான் வந்து அந்த எட்டாக்கனியும் எடுக்க முடியும். ஆனாலும் சில பல தடைகள் இருக்குது. நம்ம ஆசைப்பட்ட ஒரு பைக் வாங்குறதுனா கூட நம்ம ஃபேமிலிக்காக நிறைய விஷயங்களை சாக்ரிஃபைஸ் பண்ணுவோம். அதே மாதிரி தான் நம்ம ஆசைப்படுற விஷயங்கள் எட்டாக்கனியாக இருக்கும். ஒரு நாள் கிடைக்கும், காத்துருங்க. ஓகே, இந்த மாதிரி மோர் தென் வந்து கொல்லி ஹில்ஸ் வீடியோஸ் நிறையவே போட்டுட்ருக்கோம். மினி விலாக் சீரீஸ் மறக்காமல் ஃபாலோ அண்ட் சப்போர்ட் கொடுங்க. டாட்டா.